ஸோ ஒரு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிரைவேட் ஸ்கூல் வேன் பசங்களை ஏத்திக்கிட்டு எப்போதும் போல ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியிருக்கு. ஸோ செம்மங்குப்பம்ங்கிற இடத்துல வந்து ரயில்வே கிராசிங் இருக்கு. ஸோ ரயில்வே கேட் வந்து ஓப்பன்ல இருந்ததுனால டிரைவர் என்ன பண்ணியிருக்காரு, வண்டியை வந்துட்டு கேட்டை வந்து பாஸ் பண்ண வந்திருக்காரு. ஸோ அந்த டைம்ல எதிர்பாராத விதமா சைட்ல வந்து ட்ரெயின் வந்து இடிச்சிடுச்சு. ஸோ வந்துட்டு ஒரு 50 மீட்டர் தூரத்துக்கு வந்து அந்த வேன் வந்துட்டு என்னன்னா தூக்கி எறியப்பட்டிருக்கு. ஸோ வந்து எப்படி இருக்குன்னா, வேன் அந்த இமேஜ் வந்து அட்டாச் பண்றேன் பாருங்க. ஸோ சுக்கு நூறா வந்து அந்த வேன் வந்து உடஞ்சிருக்கு. ஸோ உள்ள இருக்கிற பசங்க இந்த பக்கத்துல சவுண்ட் எல்லாம் கேட்டு எல்லாரும் வந்து ஓடி வராங்க. ஓடி வந்து அதுல வந்து என்ன ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, இப்ப அந்த வண்டி போச்சுல, அந்த வேன் வந்து இழுத்துட்டு போனதுல பக்கத்துல நமக்கு ரயில்வே இதுல எல்லாம் தெரியும்ல, பக்கத்துல வந்து அந்த போஸ்ட் மரம் இருக்கு தெரியுமா, அதோட கரண்ட் வந்து அதுல வந்து பாஸ் ஆயிருக்கு. அது தெரியாம ஒருத்தர் காப்பாத்த போய், அண்ணாதுரைன்னு ஒருத்தவர், அவர் அந்த ஊரை சேர்ந்தவர், ஓகேவா, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒருத்தவர், அவர் வந்துட்டு அந்த பையனை காப்பாத்த போறேன்னு சொல்லிட்டு போய் அவருக்கு கரண்ட் ஷாக் அடிச்சு இப்ப அவரையுமே ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. சோ உள்ள வந்து 4 பசங்க, ஒரு டிரைவர், மொத்தம் 5 பேர் வந்து இருந்தாங்க. சோ இந்த 4 பசங்களுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அதாவது அக்கா, தம்பி, அண்ணன், தம்பி. சோ இதுல ஸ்பாட்ல 2 பேர் வந்து இறந்துட்டாங்க. அதாவது ஒரு குடும்பத்தை சேர்ந்த சாருமதி, அந்த அக்கா வந்து இறந்துட்டாங்க. அவனோட தம்பிக்கு வந்து ரொம்ப சீரியஸா அடிபட்டிருக்கு. ஸோ அவனை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா உடனடியா பாண்டிச்சேரி ஜிப்மருக்கு வந்து மாத்துறாங்க. சோ இன்னொரு குடும்பத்துல சேர்ந்ததுல தம்பி வந்து நிமலேஷ் வந்து இறந்துட்டான். அண்ணன் வந்துட்டு கொஞ்சம் காயத்தோட வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க. டிரைவருக்கும் கொஞ்சம் காயம்தான், ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க. அதாவது கடலூர் ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்துறாங்க. இந்த டைம்ல தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, என்ன ஆக்சிடென்ட், ஏன் ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது கேட் கீப்பர் வந்து அந்த டோரை வந்து, அதாவது கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணல அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் தெரிய வருது. அது போல இந்த ஆக்சிடென்ட் ஆனப்ப கேட் கீப்பர் வெளியில வந்து கூட பார்க்கல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சோ இந்த நியூஸ் நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது ஆல்ரெடி வந்து 3 பேர் இறந்துட்டாங்க. அதாவது அந்த தம்பி சொன்னல, ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியிலே வந்து அந்த தம்பியே இறந்துட்டான். அதாவது ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்காவும் இறந்தாச்சு, தம்பியும் வந்து இறந்தாச்சு. இன்னொரு குடும்பத்துல தம்பி இறந்துட்டான், அண்ணன் வந்து இப்போ நல்லபடியா இருக்கான். சோ அவனுமே ஒரு சில தகவல்கள்லாம் வந்து சொல்லியிருக்கான். சோ இப்போ வந்து இதை எப்படி பாக்குறதுன்னு வந்து தெரியல. ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கேட் வந்து ஓப்பன் ஆயிருந்தது, அதனாலதான் வந்து வண்டி கிராஸ் ஆயிருக்கு. ஸோ வேனும் வந்துட்டு ட்ரெயினும் வந்து மோதிடுச்சு, இதெல்லாமே ஓகே. பட் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. எப்படி வந்து, அதாவது எப்படின்னா, எனக்கு இதை கேள்விப்படும் போது ஒரு சில கேள்விகள், அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சில கேள்விகள் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, கேட் கீப்பர் வந்துட்டு அந்த கேட்டை வந்து ஏன் மூடல? ஃபர்ஸ்ட் வந்து அதுதான் வந்து ப்ரியாரிட்டியா வந்து கேட்க வேண்டிய விஷயம். ஏன்னா ட்ரெயின் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் வந்து கேட் கீப்பருக்கு தான் வந்து தெரியும். இந்த ட்ரெயின் இத்தனை மணிக்கு வந்து இங்க வரப்போகுது, இந்த ஸ்டேஷன், அதான் முன்னாடி இருக்கிற ஸ்டேஷனை தாண்டிடுச்சு அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து இவருக்கு தான் தெரியும். அப்ப இவர் வந்து க்ளோஸ் பண்ணிருக்கணும், ஓகேவா? ஆனா அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன், ஆனா இங்க உள்ள மக்கள் வந்துட்டு பொறுமையா இல்ல, நான் வந்து ட்ரெயின் தான் இன்னும் வரல, கதவை திறந்து விடு திறந்து விடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப்ரெஷர் போட்டாங்க, அதனாலதான் நான் திறந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல ஒரு நியூஸ் வந்து சொல்றாங்க, ஓகேவா? இதை வந்து உண்மை இல்லைன்னு கண்டிப்பா யாராலையுமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு தெரியும், நம்ம வந்து எத்தனை இதுல பார்த்திருக்கோம், ரீல்ஸா இருக்கட்டும், ட்ரெயின் வருது, கேட் க்ளோஸ் ஆயிருக்கும், ஆனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கேட்டுக்குள்ள வந்துட்டு குனிஞ்சு போவாங்க. சோ வந்து வண்டியை எடுத்துட்டு அப்படியே தள்ளிட்டு போவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சில பொறுமை வந்து சில மனுஷங்களுக்கு வந்து இருக்க மாட்டேங்குது, ஓகேவா? சில மக்களுக்கு வந்து உண்மையாவே வந்து சரி ரயில் போற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிற வந்து பொறுமை வந்து இருக்க மாட்டேங்குது. சோ இந்த கேட் ஓபன் ஆனதுக்கு ரெண்டு விதமா சொல்றாங்க. கேட் கீப்பர் கேட்டையே மூடல அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது, ஒரு பக்கம் நான் மூடுனேன் ஆனா மக்கள் வந்துட்டு திறக்க சொன்னதுனாலதான் திறந்தேன்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு வந்து தெரியாது, ஏன்னா நாம அந்த இடத்துல வந்து இல்ல. பட் ரெண்டு பக்கத்தையும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுத்துக்கான காரணமுமே வந்து என்னன்னா அலட்சியம், ரொம்ப ரொம்ப ஒரு அலட்சியம். அது வந்து இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 3 பிள்ளைங்களோட உயிரை தான் வந்து எடுத்துருச்சு. அது வந்து ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். இன்னொன்னு எனக்கு வந்து அந்த டிரைவர் கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுச்சு. என்ன அப்படின்னா, அந்த ட்ரெயின் வந்து சொல்லப்படுதுல, அது வந்து ஒன்னும் ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸோ அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, டெய்லி போற பேசஞ்சர் ட்ரெயின், அதாவது விழுப்புரம் டு மயிலாடுதுறை போற ரெகுலரா போற பேசஞ்சர் ட்ரெயின். ஸோ இவர் வந்து அந்த ரூட்ல தான் வண்டி ஓட்டிட்டு வராரு. ஸோ அவருக்கு கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கும் இந்த 7:30 மணிக்கு இங்க ஒரு ட்ரெயின் வந்து கிராஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம், கூடுதலா வந்து கொஞ்சம் கவனமா வந்து இந்த இடத்துல வந்து ட்ரெயின் வரும்ல, இந்த டைமுக்கு வந்திருக்கணும்ல, போயிடுச்சா போகலன்னு கொஞ்சம் நின்னு கூட இல்ல பொறுமையா கூட வந்துட்டு, ஏன்னா வந்து ட்ரெயின் வர ஸ்பீடு வந்து நமக்கு தெரியும்ல, ட்ரெயின் வருது அப்படின்னா இவர் போறாருன்னா கொஞ்சம் ஸ்லோவா போயிருந்தா கூட பாத்துருக்கலாம்ல, எனக்கு தோணுச்சு. இது என்னோட சைட் ஆஃப் யோசனை. சோ அடுத்து வந்து எனக்கு மூணாவதா வந்து ஒரு கேள்வி வந்து வந்துச்சு. இந்த கேள்வி நிறைய பேருக்கு வந்துதா வரலையான்னு எனக்கு தெரியல. லோக்கோ பைலட், அதாவது ட்ரெயினை ஓட்டிட்டு இருந்தாங்கல்ல, அந்த லோக்கோ பைலட் ஹாரன் அடிச்சாரா அடிக்கலையா? ஏன்னா இப்போ வந்து எப்படின்னா பைக் ஹாரன் மாதிரி கேட்கல அப்படிலாம் சொல்ல முடியாது. நம்மளுக்கு வந்து ட்ரெயினோட ஹாரன் சவுண்ட் வந்து நல்லாவே தெரியும், 4 கிலோமீட்டர் வரைக்குமே கேட்கும். அந்த அளவுக்கு வந்து ட்ரெயின் சவுண்ட் வந்து அப்படி ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப வந்து ஃப்ரீக்குவன்சியோட இருக்கிற சவுண்டு. சப்போஸ் அது அடிச்சிருந்துச்சுன்னா கேட்டிருக்கும். ஏன்னா ஒரு ரயில்வே கிராசிங் இருக்கிற இடத்துல ஹாரன் அடிக்கணுங்கிறது வந்து பேசிக் ரூல் தான் ட்ரெயின் ஓட்டுறவங்களுக்கு. சோ அப்புறம் அவர் அடிச்சாரா? அவர் அடிச்சிருந்தாருன்னா டிரைவருக்கு கேட்டிருக்கும்ல. அப்போ ஏன்னா அங்க இருந்த மக்கள்கிட்ட ஒரு சிலர்கிட்ட இந்த கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அவங்க வந்து சொன்னாங்க ஹாரன் சவுண்ட் எதுவுமே வந்து கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஹாரன் சவுண்ட் அடிக்கலைன்னா அது அவரோட ப்ராப்ளம் தானே, அதாவது அது அவரோட தப்பும் தானே. ஏன்னா ஒரு ரயில்வே கிராசிங் இருக்கும்போது யாராவது, அதாவது கேட் கீப்பர் வந்து கதவை சாத்துறான் சாத்தல, ஆனா இவரு ஒரு ஹாரன் அடிச்சிருந்தா இந்த ஆக்சிடென்ட்டை தடுத்திருக்கலாம். இது எனக்கு தோணுன வந்து ஒரு கேள்வி. இன்னொன்னு வந்து என்னன்னா, இதுல நாலாவதா எனக்கு ஒரு விஷயம் என்ன வந்து தோணுது அப்படின்னா, இது நான் பர்சனலா வந்து நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் பஸ்ஸுக்கு கொடுக்குற ப்ரெஷர் வந்து சின்னது கிடையாதுங்க. நீங்க எத்தனை பேர் வந்து இதை வந்து ஃபேஸ் பண்ணிருக்கீங்கன்னு தெரியாது. காலையில ஒரு 7 மணில இருந்து 9:30 மணிக்குள்ள ஸ்கூல் வேன்ஸ் இருக்குல்ல, அதை பின்னாடி போய் நீங்க பாருங்களேன், அவ்வளவு வேகமா ஓடுவாங்க. ஏன்னா டிராபிக் கணக்கு கிடையாது. அதாவது எத்தனை வண்டி போனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு 9 மணிக்குள்ள பசங்க ஸ்கூல்ல இருக்கணும். அப்படி பசங்களை ஸ்கூல்ல கொண்டு போகலன்னா யாருக்கு ப்ரெஷர் வரும்னா டிரைவருக்கு தான் வரும். சோ அதனாலயே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, நிறைய டிரைவர்கள் வந்துட்டு வேனை வந்து ஹார்ஷா ஓட்டுறாங்க. இது வந்து நானே கண் கூட வந்து நிறைய இடத்துல பார்த்திருக்கேன். சோ பின்னாடி எல்லாம் போட்டிருப்பாங்க, அதாவது இந்த வண்டியில வந்து வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு போட்டிருப்பாங்க, கம்ப்ளைண்ட்ஸ்க்குன்னு நம்பர் கொடுத்திருப்பாங்க. ஆனா நிறைய ஸ்கூல் வேன்ஸ் வந்து ஹார்ஷா தான் போவாங்க. நாமளும் அதை பார்ப்போம். ஆனா நம்மளுக்கால என்ன பண்ண முடியாது அப்படின்னா, கால் பண்ணி இந்த மாதிரி உங்க ஸ்கூல் வேன் வந்து வேகமா போகுதுன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு ஓடுற பிஸி லைஃப்ல வந்து நாம வந்து திட்டிட்டு மட்டும் போயிடுவோம், பாரு குழந்தை வேன் வச்சுட்டு எப்படி ஓட்டுறான் பாரு அப்படின்னு நம்ம திட்ட மட்டும் செஞ்சுட்டு நம்ம மட்டும் போயிடுவோம். ஏன்னா இதுல நானும் விதிவிலக்கு இல்லை, நானுமே இதுதான் பண்ணியிருக்கேன். பட் இதுல இருந்து எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு, கண்டிப்பா இனிமே இப்படி நடந்ததுன்னா கால் பண்ணி சொல்லணும்னு. ஏன்னா அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் தோணுச்சு. அவர் வந்து அந்த பதட்ட சூழ்நிலையில நான் வந்து சீக்கிரமா ஸ்கூலுக்கு போகணுங்கிறத நோக்கிதான் அந்த இடத்துல வந்து அவர் யோசிக்கவே இல்லை. ட்ரெயின் போயிடுச்சா போகலையா அப்படி யோசிக்கலங்கிறத தான் நான் யோசிக்கிறேன். மெயினா இன்னொரு சொல்லணும் அப்படின்னா, எந்த இடத்துக்கு போறதா இருந்தாலுமே மக்கள் கொஞ்சம் வந்து பொறுமையா போங்க. இது வந்து நான் வந்து என் வீட்டுக்கும் சேர்த்துதான் சொல்றேன். ஏன்னா எல்லாருமே வந்து இப்படிதான் பண்றோம். கொஞ்ச நேரம் வந்து முன்னாடி கிளம்புறது இல்ல, அந்த டைமுக்கு தான் கிளம்புறோம். ஆனா அடிச்சு புடிச்சு போறோங்கிற பேர்ல ரொம்ப வேகமா போயிடுறோம், இல்ல வந்து கவன குறைவா போயிடுறோம். ஏதோ ஒரு இதுல ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமா வந்து வருத்தப்படுறோம். இப்ப வந்து பாருங்களேன், ஒரே குடும்பத்துல 2 குழந்தைங்க. அதாவது நிறைய பேர் வீடுகள்ல வந்துட்டு பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு 2 வருஷமா இந்த கேள்வியை வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் ஒரு குழந்தையோட நிப்பாட்டியிருக்க, ரெண்டாவது குழந்தை வந்து பெத்துக்கோ, ஏன்னா அப்பதான் ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு குழந்தைக்கு ஆனா கூட உனக்குன்னு துணையா இன்னொரு குழந்தை வந்து இருக்கும். இதை வந்து நம்மள்ட்டே வந்து சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து அதை சொல்றாங்க. ஓகேவா? சோ அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இப்ப என்ன சொல்லுவாங்க? ஏன்னா ஒரே குழந்தையில ஒரே டைம்ல 2 குழந்தை வந்து இறந்துருக்கு ஒரு வீட்டுல. ஓகேவா? இதுக்கெல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்கங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாமே வந்து விதிதான். ஓகேவா? சோ இப்போ அவங்க என்ன மாதிரி மனநிலையில இருப்பாங்கிறத வந்து நம்மளால யோசிக்கவே முடியாது. ஏன்னா காலையில வந்து எப்போதும் போல டிஃபன் பேக் பண்ணி லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பின பிள்ளைங்க ஈவினிங், அதாவது ஈவினிங் கூட இல்ல, போய் ஒரு 10-15 நிமிஷத்துலயே வந்து இறந்துட்டாங்கன்னு கேள்விப்படுறதை எந்த பெத்தவங்களால வந்து சகிச்சுக்க முடியுங்கிறது வந்து தெரியல. இன்னொரு பக்கம் இன்னொரு பேரண்ட்டை பொறுத்தவரை சின்ன பையன் இறந்துட்டான், அதுக்கு அவங்க வருத்தப்படுவாங்களா, இல்ல நமக்கு ஒரு பையனாவது வந்து மிஞ்சிருச்சேன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்களா? ஏன்னா இவங்க சொன்னபடிதான் யாரும் அப்படிலாம் இருக்க மாட்டாங்கங்க. நான் அவங்க எல்லாருக்கும் என்கிட்ட சொல்லும் போதுமே நான் சொன்னேன், ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தை எப்போதுமே வந்து எப்படி சொல்றது, ஆறுதலா இருக்க முடியாது. ஒரு குழந்தை போயிடுச்சுன்னா அந்த ஒரு குழந்தை போனதுதான், அதை நான் இன்னொரு குழந்தை இருக்குல்ல அதை வச்சு நான் பார்த்துப்பேன் அப்படிலாம் வந்து சொல்ல முடியாது. சோ எனக்கு இது பர்சனலா வந்து தோணுச்சு. அவங்களோட இது வந்து ஒரு ஹியூமன் எரரால ஒரு 3 குழந்தைங்க இறந்தாங்க அப்படிங்கறத வந்து ஏத்துக்க முடியல. சரி, ஹியூமன் எரரை பத்தி பேசும்போது தான் எனக்கு தோணுச்சு இதுல ஒரு மிஷின் எரரும் வந்து இருக்கு. ஏன்னா இந்த எத்தனை பேருக்கு வந்து கவாட்ஸ் வந்து ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப நம்ம மறதி ஞாபகம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சுல நமக்கு. கவாச் சிஸ்டம் பத்தி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா யூடியூப் சேனல்லையுமே பேசியிருப்பாங்க. இப்ப கூட நீங்க வந்து இந்த வீடியோவை வந்து பாஸ் பண்ணிட்டு கவாச் அப்படின்னு யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ஒரு 1000 வீடியோவாவது வந்து கிடைக்கும். என்னன்னு கவாச் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் போய் நினைச்சு பாருங்களேன். ஒரு 3 ட்ரெயின் ஒடிசால வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். 3மே வந்து ஒரே இடத்துல வந்து மோதிட்டு ஒரு 200க்கும் மேல இருக்கிறவங்க வந்து இறந்து போனாங்க. அந்த டைம்ல எல்லாருமே ரொம்ப ரொம்ப சென்சேஷனல், இந்தியா ஃபுல்லாவே அதுதான் வந்து சென்சேஷனல் நியூஸ். அந்த இடத்துல வந்து எல்லாருமாலையுமே சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஏன்னா அது வந்து மிஷின் எரர், ஓகேவா? சோ எல்லாராலையுமே அப்ப சொல்லப்பட்ட விஷயம் வந்து என்னன்னா, கவாச் சிஸ்டம் மட்டும் இந்த இடத்துல வந்து எனேபிள் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரி, கவாச்சுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தா, கவாச்ல மொத்தம் நிறைய ஃபங்க்ஷனாலிட்டிஸ் வந்திருக்கு. மொத்தம் 8 விதமான ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கு. அதுல ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி தான் என்ன அப்படின்னா, ரயில்வே கிராசிங் இடத்துல ஆட்டோமேட்டிக்கா ஹார்ன் அடிக்கும். இப்ப நான் முன்னாடியே சொன்னேன்ல, அந்த லோகோ பைலட் ஹார்ன் அடிச்சாரா அடிக்கலையா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்கு. அவர் அடிச்சேன்னு சொல்லலாம், ஆனா அங்க இருக்கிற மக்கள் அடிக்கல அப்படின்னு சொல்லலாம். ஆனா யோசிச்சு பாருங்களேன், சப்போஸ் இந்த சிஸ்டம் மட்டும் அந்த இடத்துல எனேபிள் ஆகி இருந்துச்சு அப்படின்னா கரெக்டா வந்து அந்த கிராஸ் பண்ணும்போது ஹார்ன் அடிச்சிருக்கும், டிரைவருக்கு கேட்டிருக்கும், இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காது. ஏன்னா இது 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே கவாச் சிஸ்டம் வந்து நம்மளோட டோட்டல் ட்ரெயின் ட்ராக் வந்து 65,000 கிலோமீட்டர், ஓகேவா? அந்த டைம்ல 1500 கிலோமீட்டருக்கு தான் போட்டிருந்தாங்க, அதாவது ஒடிசா ஆக்சிடென்ட் அப்ப. இப்ப 2 இயர்ஸ் டைம் இருக்கு. ஸோ சொல்ல போனா கொஞ்சம் கொஞ்சமா போட்டிருந்தா கூட எல்லா ட்ராக்லயுமே வந்து எனேபிள் பண்ணியிருக்க முடியும். அதை பண்ணாததுனால நடந்துச்சா எனக்கு இந்த மாதிரியும் வந்து தோணுது. சப்போஸ் அது பண்ணியிருந்தாலுமே நமக்கு இந்த ஆக்சிடென்ட்டை வந்து தடுத்திருக்க முடியும். ஏன்னா வந்து நம்ம இனிமே வந்து தடுக்க முடியாதுங்க, நடந்துருச்சு, ஓகேவா? இனிமே இத மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடக்காம இருக்கிறதுக்கு என்னவோ அதை தான் நம்ம பண்ண முடியும். அது சிஸ்டம் வைஸா இருந்தாலும் சரி, ஹியூமன் வைஸா இருந்தாலும் சரி, நாம தான் வந்து மாத்திக்கணும். தயவு செஞ்சு நம்மளோட எந்த ஒரு ஆக்ஷனும் இன்னொருத்தவங்களுக்கு வந்துட்டு கஷ்டம் கொடுக்குற மாதிரியோ, இல்ல இன்னொருத்தவங்களோட உயிரை எடுக்கிற மாதிரியோ, இல்ல இன்னொருத்தவங்களுக்கு துன்பத்தை தர மாதிரியோ தயவு செஞ்சு நடத்துக்க வேணாம். அது போல எந்த ஒரு அலட்சியத்தையும் வந்து கண்டினியூ பண்ணாதீங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து தப்புன்னு தோணுதுன்னா கேளுங்க. அது போல வந்துட்டு உங்களோட அவசரத்துக்காக இன்னொருத்தவங்களை அவசரப்படுத்தாதீங்க. நான் நிறைய பார்த்திருக்கேன், இந்த டிராபிக்ல போகும்போதெல்லாம் பின்னாடி வரவங்களுக்கு அவசரம், ஹார்ன் அடிச்சு அடிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடி இருக்கிற வண்டியை வேகமா போக வைப்பாங்க. உங்களுக்கு அவசரம்னா நீங்க மட்டும் வேகமா போறது இல்ல, உங்களுக்காக இன்னொருத்தவங்களையும் வேகமா போக வைக்கிறீங்க. சோ அந்த மாதிரி கொஞ்சம் அவசரமான இதை வந்து கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. ஏன்னா அந்த சொன்னாங்கல்ல, நான் கேட்டை வந்து பூட்டி தான் வச்சிருந்தேன், அங்க இருக்கிற மக்கள் தான் வந்து எனக்கு வேலை இருக்கு கேட்டை திறந்து விடுன்னு சொன்னதுனால, அதுக்காக தான் இந்த விஷயத்த நான் வந்து சொல்றேன். கொஞ்சம் வந்து அலட்சியம் இல்லாம இருங்க. இன்னொன்னு, இப்படி ஒரு சென்சேஷன் ஒரு நியூஸ் வந்ததுக்கு காரணம் என்னன்னா அந்த 3 பேர் இறந்ததுனால மட்டும்தான். இதே வந்து எப்போதும் போல அந்த ரூட்ல ட்ரெயின் வந்து கேட்டை போடலைன்னா கூட எந்த ஒரு மக்களும் போய் ட்ரெயின் வருதுல்ல நீ ஏன் கேட்டை போடலைன்னு அந்த கேட் கீப்பர்கிட்ட கேட்டிருப்பாங்களான்னு வந்து தெரியாது. இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுனாலதான் இப்ப இவ்வளவு கொஸ்டினை வந்து கேட்டுட்டு இருக்கோம். ஸோ ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி, யாராவது ஒரு விஷயத்த ஒழுங்கா வேலை பார்க்கலன்னா கேளுங்க. அது வந்து இந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஏதோ ஒரு வேலையை அவர் பண்ண வேண்டிய வேலையை சரியா செய்யலைன்னா பொதுமக்களா இருக்கிற நீங்க கேளுங்க. அதுலதான் வந்து இருக்கு. ஏதோ ஒரு தப்பு நடந்ததுக்கு அப்புறம் ஆமா இது இவங்க தப்புதான், ஆமா இது இவங்க தப்புதான் அப்படின்னு கை காட்டாம தயவு செஞ்சு வந்து அந்த இடத்துல ஒரு ஆக்ஷனை வந்து செய்யுங்க. ஓகேவா? ஸோ எனக்கு வேற இதுக்கப்புறம் என்ன சொல்றதுன்னு வந்து தெரியல. உங்களோட கருத்துக்களை வந்து நீங்க சொல்லுங்க. அதாவது உங்களுக்கு என்ன கேள்வி வந்து அந்த இடத்துல தோணுச்சு? எனக்கு இந்த கேள்விதான் தோணுச்சு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு கேட் கீப்பர் ஏன் கேட்டை பூட்டல? அப்படி அவர் கேட்டை பூட்டினாங்கன்னா ஏன் வந்து மக்கள் வந்து அவரை ப்ரெஷர் பண்ணாங்க திறக்க சொல்லி? ஏன் கொஞ்ச நேரம் கூட அவங்களுக்கு வந்து பொறுமை இல்லையா? இன்னொன்னு வந்துட்டு ட்ரெயின்ல வந்து ஹார்ன் அடிச்சாங்களா இல்லையா? லோக்கோ பைலட் வந்து ஹார்ன் அடிச்சாரா அடிக்கலையா? அடிச்சிருந்தா இந்த ஆக்சிடென்ட்டை தடுத்திருக்க முடியும். இன்னொன்னு அப்படின்னு கேட்டோம்னா, டிரைவரு எப்போதும் போற ரூட்டு தான், அவருக்கு தெரியும் அது வந்து பேசஞ்சர் ட்ரெயின், டெய்லி இப்படி ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆகும்னு. ஸோ கொஞ்சம் வந்து ஸ்லோவா போயிருக்கலாம். இதெல்லாம் எனக்கு தோணுன ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுச்சு அதை சொல்லுங்க.